Kanyakumari to Chennai இன்ஸ்டாவில் பழகிய இளைஞரை நம்பி சென்ற கல்யாணமான பெண், இறுதியில் ட்விஸ்ட், கவலையில் குடும்பம். இன்றைய இன்ஸ்டாகிராம் மோகம் பலருக்கும் அதிகம். காலையில் எழுந்து கண் விழித்தால் ஸ்மார்ட் போனை தான் தேடுகிறார்கள். அவர்கள் ஸ்மார்ட் போனில் போய் பார்ப்பது இன்ஸ்டாகிராம் தான். ஒரு காலத்தில் பேஸ்புக் இருந்தது, இப்பொழுது இன்ஸ்டாகிராம் இருக்கிறது. இன்ஸ்டாவில் பழகும் நபர்களை நம்பி வாழ்க்கையை தொலைப்பதும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இன்ஸ்டாவில் பழகிய இளைஞரை நம்பி கன்னியாகுமரியில் இருந்து சென்னைக்கு சென்ற பெண் தன்னை காப்பாற்றும்படி தங்கையிடம் செல்போனில் கதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் யார் என்றே தெரியாத நபர்களின் கவர்ச்சிகரமான வார்த்தைகளை நம்பி அவர்களை காதலிப்பது இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. அதில் இளம் வயது உள்ள பெண்கள் ஏமாறுவது அதிகமாக இருக்கிறது. படிக்கும் போதே காதல் என்ற பெயரில் சுற்றுவது, இன்ஸ்டாவில் காதல் வலையில் சிக்கி அவர்களின் சதி வலையில் விழுந்து விடுகிறார்கள். இறுதியாக வாழ்க்கையை தொலைப்பது அதிகமாக நடக்கிறது. இந்த தவறுகளை இளம் பெண்கள் மட்டுமல்ல, திருமணமான பெண்களுமே செய்கிறார்கள். நம்பிக்கையாக பேசும் நபர்கள், ஆசை வார்த்தைகள் பேசும் நபர்கள், பணம் அதிகம் இருப்பது போல் காட்டி கோடீஸ்வரனாக காட்டி ஏமாற்றுபவர்கள், இவர்களை நம்பி ஏமாறுவது அதிகமாக உள்ளது. இன்ஸ்டாகிராமில் பழகிய வாலிபரை நம்பி கன்னியாகுமரியில் இருந்து சென்னைக்கு சென்ற இளம் பெண்ணுக்கு நடந்ததை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள காட்டாத்துறையை சேர்ந்த ஒரு பெண் கணவரை இழந்த நிலையில் நாகர்கோவில் ராமன்புதூர் பகுதியில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இவருக்கு ஒரு மகனும் 2 மகள்களும் உள்ளனர். இவர்களில் 23 வயதுடைய மூத்த மகளை வாதியார் விலையை சேர்ந்த ஒரு வாலிபருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த இளம் பெண் குடும்ப தகராறு காரணமாக கணவரை பிரிந்து மாமியாருடன் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் இளம் பெண்ணுக்கும் சென்னையை சேர்ந்த ஒரு வாலிபருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் அடிக்கடி செல்போனில் அதிக நேரம் பேசி வந்தாராம். இதனை இளம் பெண்ணின் தாயார் மற்றும் குடும்பத்தினர் கண்டித்தனர். இந்த நிலையில் திருமணமான இளம் பெண் கடந்த 8ஆம் தேதி சென்னை செல்வதாக கூறி சென்றார். மறுநாள் தனது தங்கைக்கு போன் செய்து தன்னை காப்பாற்ற வேண்டும் என கூறி கதறி அழுதாராம். அதன் பின்பு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் அந்த இளம்பெண்ணுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக நினைத்து தாயார் நேசமணி போலீசாரிடம் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இளம்பெண் செல்போனில் காப்பாற்ற வேண்டும் என பேசி இருப்பதால் அவரை மர்ம நபர்கள் கடத்தினார்களா அல்லது அவருடன் வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதா என போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இன்ஸ்டாகிராமில் பழகிய இளைஞரை நம்பி கன்னியாகுமரியில் இருந்து சென்னைக்கு சென்ற இளம்பெண்ணின் கதி என்னவென்று தெரியாததால் அவரது குடும்பத்தினர் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். இது போன்ற செய்திகளில் இருந்து பெண்கள் அனைவரும் பாடம் கற்க வேண்டும். இது போன்ற காதல் வலையில் விழுந்து ஏமாறக்கூடாது என்பதே அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது.
மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.